ஓ முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, பலமுறை உன் வீட்டு வாசலுக்கு வந்து திரும்பி சென்றது நாளை உன்னுடைய இல்லத்திற்குள் நுழைய போகின்றது தங்கமே. யார் தடுத்தாலும் இது நிற்கப் போவதே இல்லை. நீ என்னிடம் வந்து நான் தோற்றுவிட்டேன் அப்பா என்று புலம்புகின்றாய். தோற்க வேண்டியது ஆணவம், கன்மம், மாயை. அவைகள் தோற்று நீ வெல்ல வேண்டும் தங்கமே. நீ அதனை வெல்ல மன சக்தியை அதிகரிக்க வேண்டும். நீ இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டதே இந்த எதிர்மறை எண்ணங்களை வெல்ல வேண்டும் என்பதுதானே. இப்படி ஒரே நாளில் நீ எதிர்மறை எண்ணத்தில் சென்றால் உன்னுடைய அனைத்து பயிற்சிகளும் வீணாகிவிடும். இவ்வளவு நாள் நான் காப்பாற்றி வந்து உள்ளேன். உன்னை திசை திரும்ப விடுவேனா என்ன? நான் எனது எனக்கானது என்ற எண்ணங்களை உதறினாலே நீ சுதந்திரமாக பறக்கலாம். தீய எண்ணங்களை மனதில் அழித்துவிடு தங்கமே, நல்லதே நடக்கும். பலமுறை உன்னுடைய வீட்டு வாசலுக்கு வந்து நின்று உனக்கு வேண்டியதை நான் எடுத்து உரைத்தேன். ஆனாலும் நீ என்னை மதிக்கவில்லை. நாளை உன் இல்லத்திற்குள் நானே வந்து உன்னிடம் அமர்ந்து பேசப் போகின்றேன். இனி உன் இல்லத்திலேயே நான் தங்கப் போகின்றேன் தங்கமே. உன் வேண்டுதலை நான் ஏற்றுக்கொண்டு தான் இருந்தேன். அதற்கான வேலையை நாளையே உன் வீட்டில் இருந்து ஆரம்பிக்கப் போகின்றேன். என்னை கண்டதும் முருகா என்று கூறி கண் கலங்குகின்றாய். நான் பார்த்து கொண்டு தான் இருக்கின்றேன் தங்கமே. விரைவில் உன் அழுத்த கண்ணீரை நான் ஆனந்த கண்ணீராக மாற்றுவேன் தங்கமே. என் மீது கோபித்து கொண்டு என் ஆலயம் வராமல் நீ இருக்கலாம். உன்னை தேடி நான் உன் வீட்டிற்கு வந்திருக்கின்றேன். விரைவில் உன் கோபத்தை நான் போக்குவேன். உன் மனம் குளிரும். உன் மனதிற்கு பிடித்த விஷயத்தை நான் செய்து தருவேன் தங்கமே. தெளிந்த மனதோடு இரு. ஏன் குழம்புகின்றாய்? ஏன் தடுமாறுகின்றாய்? எதிர்காலத்தை பற்றி பயம், நிலைமை என்ன ஆகுமோ என்ற கவலை, நான் இருக்கும் பொழுது எதற்காக வீண் கவலை? அனைத்தையும் நான் சீர்திருத்துவேன். நான் உனது இல்லத்திற்கு வந்து குடிபுகுந்து கம்பீரமாக அமர்ந்து இருக்கின்றேன். இனி எல்லாவற்றையும் நான் பார்த்து கொள்கின்றேன். எதையெல்லாம் நீ நினைத்து கொண்டு இருந்தாயோ அவையெல்லாம் உனக்கு நான் நடத்தி தருகின்றேன். உனது இதயமே எனது கோவில். என் இருப்பிடம் உன் இதயமே. நான் இருக்கின்றேன். ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.